Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி சூப்பரான முட்டை வறுவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நல்ல முட்டை மசாலா வந்து சப்பாத்திக்கு நடுவாரையும் தோசைக்கு நடுவுலையும் வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சூடாக உள்ள சாதத்தில் இந்த முட்டை பரட்டலை போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இதில் ஒரு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வரணும். இதெல்லாம் ஹோல் கரம் மசாலா பொரிஞ்சு வரவும் நல்லா பொடியை கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் ஒரு 2 சேர்த்துக்கோங்க. இதோட பொடியை கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக நல்லா வதங்கி வரணும். கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷமாவது நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும்போது வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிரும். அதனால் இப்போவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. நல்லா வெங்காயம் ஓரளவுக்கு சூப்பராகவே வதங்கிருச்சு. இதில் இஞ்சி பூண்டு தட்டி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் நல்லா 2 நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. இதில் பொடியை கட் பண்ணி வச்ச தக்காளி ஒரு 2 சேர்த்துக்கிறேன். 2 சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி, வெங்காயம், இந்த இஞ்சி பூண்டு மசாலா எல்லாம் நல்லா ஒன்று போல் நமக்கு வதங்கி வரணும். இந்த முட்டை பரட்டல் வந்து இந்த எக் புர்ஜின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த டேஸ்ட்டில் சூப்பராகவே இருக்கும். சூடாக உள்ள சாதத்தில் பரட்டி போட்டு சாப்பிடும்போது சூப்பராகவே இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராகவே நம்ம வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கிட்டோம். இதில் சீரகத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. கறி மசால் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. மசாலா எல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா இந்த வெங்காயம் தக்காளி மசாலா எல்லாம் ஒரு தொக்கு பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா உடச்சி ஊற்றின முட்டையை சேர்த்து நல்லா கிளறினோன்னா இந்த முட்டை பரட்டல் சூப்பராகவே நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இதில் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா தொக்கு பதத்துக்கு நமக்கு வெந்து வரணும். ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா 5 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். நல்லா ஓரளவு வெங்காயம் தக்காளி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது நான் உடச்சி வச்ச முட்டை சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 6 முட்டை அளவு எடுத்திருக்கேன். முட்டை சேர்த்துட்டு உடனே பரட்டி விடாமல் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து கிளறி விடுங்க. அப்போ தான் இந்த முட்டை பரட்டல் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். உடனே கிளறாமல் ஒரு 2 நிமிஷம் கழித்து இந்த முட்டையை ஊற்றுனதுக்கப்புறமா கிளறி பாருங்கள். ரொம்ப கிளறினீங்கன்னா முட்டை பொரியல் மாதிரி ஆயிரும். அதனால் லைட்டாக கிளறி விட்டு முட்டை வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இது சப்பாத்திக்கு நடுவில் ஸ்டஃபிங் மாதிரி வச்சு கொடுத்து ரோல் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ஸ்கூலில் வச்சு ஸ்நாக்ஸாக சாப்பிட்டுக்கிடுவாங்க. சூப்பராகவே இருக்கும். இல்லை அருமையான முட்டை பரட்டல் சூப்பராகவே நமக்கு 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. இதில் இறக்குற ஸ்டேஜில் நான் மிளகுத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்ல மிளகு நல்லா பொடிச்சு வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மல்லித்தழையும் சேர்த்துட்டு சூப்பராக சூடாகவே நம்ம இந்த முட்டை பரட்டலை பரிமாறிடலாம். எளிமையான முறையில் சூப்பராக செஞ்சாச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Okay friends, thank you.